Pandian stores serial next episode review பார்க்கலாமாங்க. பழனிவேலுமே நம்ம பாண்டியன் கிட்ட முன்னாடியே அந்த பேச்சு எடுத்த போதே நம்ம ஒரு வார்த்தை அவங்கக்கிட்ட கேட்டிருக்கணும். அப்பத்தா போய் கேட்டுட்டாங்க. நம்ம அப்பத்தா கேட்கறதுக்கு முன்னே இந்த விஷயத்த நம்ம பேசிக்கணும். என்ன இருந்தாலுமே நம்ம மச்சான் வீட்டில் நம்ம ரொம்ப நாளாக இருந்திருந்தோம். அவங்களுக்கு ஒரு விஷயம் இந்த விஷயம் நம்ம சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிவேலுமே நினச்சிக்கிட்டு இருக்க சுகன்யாவும் சக்திவேலுக்கிட்டையும் முத்துவேலுக்கிட்டையும் போயிட்டு அங்கே அவர் அங்கே போயிட்டு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அத்தை கூட பார்த்துக்கோங்க, அங்கே பழனிவேல் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினைக்க மாட்றாங்க. அவங்க ரொம்பவே பொறாம, அவங்க இந்த பழனிவேலு கடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு திறக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி எதுக்கு நீங்கள் வந்து சொன்னது ரொம்ப தப்பு பழனிவேலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே முத்துவேலு ரொம்பவே கோவமாக தான் இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும் சுகன்யா கொஞ்சம் நேரம் கப்புன்னு இருக்கியா, இங்கே கோமதியை பற்றியும் உங்கள் பாண்டியனை பற்றியும் நீ குறை சொல்லலைன்னா இந்த நாளே உனக்கு போகாத போல். அவங்க எல்லா இதுக்கெல்லாம் சம்மதிச்சிருப்பாங்க. ஆனால் நாளைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்றதுனால தான் அவங்க இது மாதிரி இன்றைக்கி வந்து நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க உடனே இப்போ அவங்கக்கிட்ட கேட்ட உடனே கடை உடனே ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே கொஞ்சம் டவுட் இருக்கணும்ல. அவங்க இங்கே ஃபஸ்ட்டு இப்போ தான் கடை வைக்கிறதுக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கே கேட்டுட்டு நாளைக்கு கடை ஓப்பன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோவமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் சுகன்யாவையும் எங்கள் பழனிவேலையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே வெளியே வச்சு பேசினா இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க முன்னாடி எதுவுமே பேச முடியாது அப்படின்றதுனால அப்பத்தாவுமே உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலுமே அங்கே பாண்டியன் பரதேசி பாண்டியன் கிட்ட பர்மிஷன் வேற கேட்டுட்டு தான் இவன் கடை வைக்கணுமா, இவன் காசில் வைக்கிறதுக்கு அவன்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே முத்துவேலும் சக்தி அவன் இவ்வளோ நாளாக அங்கே இருந்துட்டான், அங்கேருந்து வரணும் அப்படின்னா அவன் மனசில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அதனால் கொஞ்சம் கேட்கறதுக்கு அவனுக்கு தயக்கமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதும் அங்கே சக்திவேலும் என்ன அவன் பொம்பளையா தயக்கப்படுறதுக்கு, ஆம்பளை தானே, அவன் தனியாக நிற்கணும், சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லையா, நம்ம கூட பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எல்லாமே கடை பொட்டி கடை வைக்கிறத கூட அங்கே அங்கன்னு தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு இவ்வளோ பெரிய கடையை வச்சு கொடுத்து அதை பார்க்க சொன்னால் இவன் அங்கே கேட்கணும் இங்கே கேட்கணும், அந்த கடை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த காலத்தில் இவன் எப்படி பொழைக்கிறதுன்னு கூட இவனுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்தி எலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே கூட்டிகிட்டு போயிட்டு உள்ள இங்கே கோமதியும் பாண்டியனும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருப்பாங்க. அவங்க நாளைக்கே கடை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு கோவம் வந்திருக்குமா தவிர, நீ இந்த விஷயத்த முன்னாடியே நீ பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் சொல்லியிருக்கணும், நீ சொல்லாதனால தான் அவங்க இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. இந்த கடையை நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓப்பன் பண்ணணும், நீ கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் சொல்லு, எப்படியோ ஒன்று சொல்லி சமாதானப்படுத்து, ஏன்னா நீ தான் அங்கே முன்னாடியே சொல்லியிருக்கணும், நான் முன்னாடியே வந்து நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், நீ தான் என்ன வேணான்னு சொல்லிட்ட, என்ன இருந்தாலுமே உன்னை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்தவங்க அவங்க தான். நீ அவங்க முன்னாடி நல்லா இருக்கணும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிப்பாங்க. அதே மாதிரி நீயும் ஒரு நல்ல காரியம் நீ தொடங்க போகிறனா அது ஒரு நாளோ இல்லை ஒரு 2 வாரமோ நீ முன்னாடியே நீ இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும். நான் இந்த முடிவை நம்ம எப்போவே எடுத்துச்சு, நீ அப்போவே இந்த விஷயத்த அவங்க காதில் போட்டுக்கிட்டு இருந்தனா அவங்க எதுவுமே நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ கோமதி என்ன நினைப்பேனா, என்னோட தம்பி இத்தனை வருஷமாக இங்கே இருந்துட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டத்தில் இருந்தாலுமே நாளைக்கே நீங்கள் கடை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சமாதானப்படுத்தி நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான், எல்லாமே உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னா அது உன்னால் தான் முடியும், நீ நல்லபடியாக அந்த கடையை பார்த்துக்கணும். இங்கே நீ அந்த கடையை பார்த்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை இங்கே கோமதிக்கும் பாண்டியனுக்கும் நீ நல்லபடியாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். என்ன இருந்தாலுமே அவங்க நம்மளை விட்டு நீ பிரிஞ்சு போ, தனியாக இங்கே கடை வைக்கிற அப்படின்றதுனால கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீ நல்ல நிலைமைக்கு வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பழனிவேலு நாளைக்கு கடை திறப்பு வேலை வச்சுட்டு இன்றைக்கி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இத்தனை வருஷமாக இங்கே தான் இருந்துகிட்டு இருந்தான். நான் நேற்று கூட சொன்னேன், எந்த விஷயமா இருந்தாலுமே என்கிட்டே வந்து தாராளமாக சொல்லு, என்ன இருந்தாலுமே நான் உங்கள் அக்கா தானே, நீ யோசிச்சுனா நீ அந்த விஷயத்த என்கிட்ட வந்து சொல்லிவிடு, நான் என்ன நினைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியுமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை கொஞ்சம் கூட இங்கே பழனிவேல் மண்டையிலேயே போட்டுக்காம அங்கே தயக்கப்பட்டுன்னு அவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அங்கே யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லாமல் சைலண்டாகவே ஆயிடுறாங்க. இந்த விஷயம் மீனாக்கும் செந்திலுக்குமே தெரிய வருது. செந்திலுமே இங்கே பழனிவேலுக்கிட்ட கால் பண்ணி, மாமா என்ன மாமா கடை நாளைக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கீங்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நான் அன்றைக்கி தீபாவளி கூட வந்தேன், அன்றைக்கி நீங்கள் வாயை திறந்தீங்களா, என்ன மாமா இது மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் கேட்குறாரு. உடனே எங்கள் பழனிவேலு, இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றும் இல்லை, திடீர்னு இது மாதிரி முடிவாயிடுச்சு, அதனால தான் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள்லாம் வராமல் நான் அந்த கடையை ஓப்பன் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரின்னு சொல்லிடுறாங்க. மாமா என்ன இருந்தாலுமே நீங்கள் நாளைக்கு கடை திறப்பு வேலை வச்சுட்டு இன்றைக்கி கூப்பிடுறீங்களே, நல்லா இருக்கா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், சரி மாப்பிள்ள எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. ஏன்னா என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி இங்கே பழனிவேலுக்கு கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா அங்கே சக்திவேலும் முத்துவேலும் திடீர்னு அவங்களே கடையை பார்த்துட்டு நாளைக்கே ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே பழனிவேலுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே எல்லாருமே பழனிவேலை தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த உண்மை யாருக்குமே தெரியாது. ஆனால் பழனிவேல் என்ன எடுத்து சொன்னாலுமே அங்கே யாருமே புரிஞ்சுக்கிற நிலைமையிலுமே இல்லை. ஏன்னா அந்த கடையை பாண்டியன் கடையை விட்டுட்டு அவங்க தனியாக கடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது சந்தோஷம்தான். ஆனால் அங்கே பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்றது ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் இவங்க புதுசாக கடை வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் பொறாமல் இல்லை. ஏன்னா இவன் இந்த விஷயத்த இப்போ வந்து சொல்கிறானே அப்படின்றதுனால தான் அவங்க மேலே கோபம். இங்கே பழனிவேலுமே நம்ம எப்படி இங்கே மச்சாங்கிட்டையும் அக்காக்கிட்டையுமே பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே ராஜியும் இங்கே கதிர்கிட்ட எங்கே இங்கே பழனிவேலு மாமா என்ன இருந்தாலுமே இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கணும். அவர் சொல்லாத தப்பு தான். ஆனால் இங்கே எல்லாருமே அவர் இது மாதிரி சொல்கிறாரு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும்ல. இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் ஒன்று ஒன்றுமா இருந்துட்டு இப்போ திடீர்னு கடை வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க, எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஆனால் இது மாதிரி போய் நாளைக்கு கடை திறப்பு விழாக்கு இன்றைக்கி வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே வருத்தம். ஏன்னா நம்ம மூணாவது மனுஷன் மாதிரி ஆகிட்டோம் அப்படின்றதுனால தாங்க கோமதியத்தை கூட ஃபீல் பண்ணி உக்காந்து அழுதுகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கதிரும் ராஜி எனக்குமே எனக்கு ரொம்பவே குழப்பமாகவும் இருக்குது. மாமா அது மாதிரி பண்ணுற ஆளே இல்லை, எதனால இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு? ஒருவேளை எங்கள் சக்திவேலும் குமாரும் சேர்ந்து தான் இது மாதிரி பிளான் போட்டு நாளைக்கே கடை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டாங்களோ என்னமோ, இங்கே பழனிவேலு மாமா தான் மாட்டிக்கிட்டு இதெல்லாம் தவிச்சிக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே சொல்கிறாரு. உடனே இங்கே ராஜியும் ஆமாம் ஆமாம் இது மாதிரி கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியும் சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்திலும் அங்கே பழனிவேலுக்கிட்ட பேசுகிறாரு. பழனிவேலுமே அங்கே சைலண்ட்டாக கட் பண்ணதை நினச்சிக்கிட்டு அங்கே செந்திலுமே உக்காந்துக்கிட்டு இருக்காரு. மாமா ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவர் இது மாதிரி பண்ணால் அங்கே அம்மாக்கும் அப்பாக்கும் ரொம்பவே கோபமாக தானே இருக்கும். இப்போ அங்கே வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே யோசிக்கிறாரு. ஏன்னா எப்போவுமே அந்த குடும்பத்தை பற்றியும் அவங்க அப்பாவை பற்றியுமே எப்போவுமே யோசிச்சதே இல்லை இங்கே செந்தில். ஆனால் இப்போ இது மாதிரிலாம் யோசிக்கிறான்னா அவருக்கு கொஞ்சம் நல்ல மனசு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் தோணும். ஏன்னா இப்போ தனி கொடுத்தனும் போயிட்டு அங்கே A to Z அவங்க தான் பண்ணணும், அவங்க தான் சமைக்கணும், அவங்க தான் எல்லா வேலையுமே அவங்க தான் செய்யணும். ஆனால் அப்போ தான் அங்கே அப்பாவோட அருமை அங்கே செந்திலுக்குமே தெரியுது. அதுக்கப்புறம் மாமா இது மாதிரி பண்ணது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனாவுமே ஆமாங்க இங்கே அவர் ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் இது ஷை டைப் தான் கொஞ்சம், ஆனால் இது இவ்வளோ ஷையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலும் முத்துவேலும் அங்கே சக்திவேலு முத்துவேலுக்கிட்ட அண்ணா அங்கே பாண்டியனுக்கு வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இப்போ ஒரு ட்விஸ்ட் கொடுத்தோம் பார்த்தியா, அதில் அவங்க வாய் அடித்து போயிட்டுருப்பாங்க. நம்ம நாளைக்கு கடை திறப்பு விழா நம்ம வச்சுருக்கோம், ஆனால் அங்கே பாண்டியனும் கோமதியும் வரவே கூடாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே எங்கள் சக்திவேலு முத்துவேலு சக்தி இது மாதிரிலாம் நடக்காத காரியம், இங்கே பாண்டியனும் இங்கே கோமதியும் வரலனா அந்த கடை திறப்பு விழாக்கு இங்கே பழனிவேலே வரமாட்டான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டுறாங்க. உடனே இங்கே சக்திவேலும் அந்த பரதேசி பாண்டியன் பர்மிஷன் வேணும், அவன் கடைக்கு வந்தாதான் அவன் கடை திறப்பு விழாக்கே வருவான் அப்படின்றதெல்லாம் என்ன கதைண்ணே, இதெல்லாம் கேட்டாவே எனக்கு நெஞ்செல்லாம் பற்றிக்கிட்டு எரியுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் கிட்ட சக்திவேலுமே சொல்கிறாரு. உடனே அதுக்கப்புறம் முத்துவேலும் சக்திவேல் இதை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க, எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு கடை திறப்பு விழாக்கு நாளைக்கு சீக்கிரமாக எழணும், அதனால நீ போயிட்டு சைலண்ட்டாக படுத்து தூங்கு, அதை எதுவுமே நினச்சிக்கிட்டு இருக்காத, நீ பாண்டியனை திட்டலனா உனக்கு ஒன்றும் முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்தி வேலையுமையும் கிளப்பி விட்டுறாங்க. உடனே எங்க குமாரை பார்த்துட்டு, குமார நீ அந்த கடை திருவிழாக்கு பூ ஒரு இடத்துல சொல்லிட்டு இருந்துச்சு, அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே கோயிலில் பண்ணல சாப்பாடு வர சொல்லிட்டு வரவன் போச்சு, அது மாதிரி இது பூவை வாடி இது எடுத்துகிட்டு வர போகிற, பார்த்து கரெக்டாக செய், தானே உருப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரிங்க பிரேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குமாருமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் மயில் மேலே பயங்கர கோபமாகவும் இருக்காங்க. ஏன்னா அந்த ஆதார் கார்டு விஷயம் இல்லாமல் இங்கே நிறைய பொய்யை சொல்லி இங்கே சரவணனை மனசை ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க மயிலுமே. இந்த விஷயத்த இப்போ கூட இந்த வீட்டில் சரவணன் சொல்லியிருப்பார். ஆனால் அந்த வீட்டில் இப்போ பழனிவேல் மாமாவை பற்றி யோசிச்சு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்காங்க. இந்த டைமில் நான் இந்த விஷயத்த வேற சொன்னேன்னா அவங்க மனசே உடஞ்சி போயிடும். நம்ம இதை ஆற போட்டு தான் இந்த விஷயத்த சொல்லணும். இவ வேற அடுக்கடுக்காக பொய் சொல்லிக்கிட்டே போகிறா. இவளை இதுக்கு மேலே இந்த வீட்டில் விட்டு வச்சேன்னா இவ கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்னால் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க சரவணன். உடனே எங்கள் மயிலும், மாமா இந்த விஷயத்த நான் கெஞ்சி கேட்குறேன், இந்த விஷயத்த சொல்லாதீங்க மாமா, நான் இந்த பொய்யை தவிர வேறு எதுவுமே சொல்லலை மாமா, உங்கள் காலில் கூட விழுந்துடுறேன், இந்த விஷயத்த சொல்லாதீங்க, இந்த வீட்டை விட்டு என்னை துரத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மயிலுமே. இதை கேட்ட சரவணனும், நீ இப்போவுமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்க, நீ எப்போ நடிக்கிற எப்போ உண்மையாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கண்டுபிடிக்கவே முடியல, இது எதுக்கு உன்னை இந்த வீட்டில் நான் வச்சிருக்கணும், நீ என்ன உண்மை சொல்கிற என்ன பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னால் கணிக்கவே முடியல, நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த வீட்டு குடும்பம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, ஆனால் அங்கே ஒவ்வொரு பிரச்சனையாக இங்கே எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. ஆனால் இப்போ கூட இந்த விஷயத்த நான் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ ஏற்கனவே அவங்க ரொம்பவே வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருக்காங்க. நான் இந்த விஷயத்த இப்போ சொல்லலைன்னு நினச்சிட்டு இருக்காத, ஆனால் நேரம் வரும்போது உன்னோட விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்ல தான் போகிறேன், உன்னை இந்த வீட்டில் இருக்கவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு சரவணன் சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலை நினச்சிக்கிட்டு அங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க கோமதியும் மீனாவும். அங்கே கோமதி அத்தை ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை நினச்சி நம்ம பேசாமல் அங்கே அத்தைக்கிட்ட போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியும் செந்தில்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. செந்தில் இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. அதுக்குள்ளே அங்கே மீனாவுமே கிளம்பிடுறாங்க. ஏன்னா மீனா செந்தில் சொல்கிறத ஒரு வார்த்தை கூட மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுக்கு ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம என்ன பேசியுமே பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அவளுக்கு நம்ம லவ் பண்ணுற போது ஒரு வாக்கு கொடுத்து தொலைச்சிட்டோம். இப்போ நம்ம அவளை அங்கே போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே அந்த கதையை எடுத்து இப்போ நம்ம கழுத்தை அறுத்துட்ருப்பா. நம்ம இப்போ பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறதே மேலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சைலண்ட்டாக ஆகிடுறாரு. மீனாவுமே இங்கே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே கோமதி கிட்டே போகிறாங்க. கோமதியுமே அவங்க நினச்ச மீனா நினச்ச மாதிரியே அழுதுகிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் எதுக்கு அத்தை நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க கடை தானே வைக்க போகிறாங்க, அதுக்கு எதுக்கு இது அத்தை நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கேட்குறாங்க. உடனே இங்கே கோமதியும் அது இல்லை மீனா, அவன் கடை வைக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். எனக்கு அளவுக்கு அதிகமாக சந்தோஷம் இருந்தாலுமே அவன் நாளைக்கு திறக்கிற போகிற கடைக்கு இன்றைக்கி வந்து கூப்பிடுறான் மூணாவது மனசு மாதிரி. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், என்னை விடு அவருக்கு எவ்வளோ மனசில் கஷ்டமாக இருந்திருக்கும். அவரு எதுவுமே பேசலை. இந்த விஷயத்த யாருமே இந்த வீட்டில் பேசக்கூடாது. அதே மாதிரி பழனிவேல் கடை வைக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டே வார்த்தையில் அவர் சைலண்ட்டாக உள்ளே போயிட்டார். எப்போவுமே துரு துருன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருப்பார். ஆனால் இன்றைக்கி அவர் எதுவுமே பேசாமல் அங்கே பழனிவேலுக்கிட்ட இந்த ரெண்டே வார்த்தை பேசிட்டு அவர் பாட்டுக்கு போய் இங்கே படுத்தவர் தான். ஒன்றுமே இல்லை. சாப்பிட சொன்னால் கூட சாப்பிடாம அவர் பாட்டுக்கு படுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில நான் ஃபீல் பண்ணாமல் என்ன பண்ணுறது மீனா? நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன். இப்போ செந்திலும் இந்த வீட்டில் இல்லை, அவன் போன ஒரு கஷ்டம், இப்போ இவன் ஒரு கஷ்டத்தை கொண்டு வந்து விட்டுருக்கான். இன்னும் என்னென்ன கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவும் அத்தை நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க வேற ஒரு கடை தானே வைக்க போகிறாங்க, அதுக்கு எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அவங்க ஏதோ தெரியாமல் மறந்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் அங்கே கோமாவும் மயில்கிட்ட பேசாமலும் சைலண்ட்டாக வெளியே வந்துடுறாங்க. வீட்டில் இருந்தால் அங்கே மயில் தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் வெளியே எழுந்து வர அங்கே பழனிவேல் வந்து, மச்சான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட முன்னாடியே சொல்லலாம் அப்படின்றத நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கடை விஷயமே எனக்கு அவங்க சொன்னும்போது எனக்கு இந்த வேலையும் வேணாம் அந்த கடையும் வேணாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். ஆனால் அவங்க இதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியல. நீ இந்த கடையை வேணான்னு சொன்னேன்னா அதே மாதிரி நீ இந்த வீட்டுக்கும் வரக்கூடாது, என் அம்மா கிட்டையுமே நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னும்போது என்னால் அந்த விஷயத்த என்னால் மறுக்க முடியல. ஆனால் அந்த விஷயத்த உங்ககிட்ட நான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்ககிட்ட நான் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஆனால் உங்ககிட்ட மறைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக எந்த எண்ணமும் இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் மனசு எல்லாமே கஷ்டப்படும் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த நான் மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் சொல்கிறாரு. உடனே இதை கேட்ட பாண்டியனும், பழனி நீ தனியாக கடை வைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். நீ அதிலலாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நீ இப்போ வந்து சொல்கிறியே, எனக்கு அதுதான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பழனி. இதை சொல்லி நான் உன்னை கஷ்டப்படுத்துறதெல்லாம் விரும்பலை. நீ நல்லபடியாக கடையை மெயின்டைன் பண்ணு, எனக்கு அதுவே போதும். நீ நல்லா இருந்தனா எனக்கு அதுவே போதும். ஏன்னா இப்போ அவங்க கடை வச்சு கொடுக்கலன்னா கொஞ்ச நாளைக்கு நானே வச்சு கொடுத்துருவேன். ஏன்னா அந்த கடையில் தானே ஒர்க் பண்ணுற, சரி வேறு என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே யோசிக்காமல் உன்னை அங்கேயே இருக்க வச்சேன். இல்லைனா உனக்கே நான் தனியாக ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரியும் உங்கள் பாண்டியன் சொல்லிட்டுறாரு. உடனே இதை கேட்ட பழனிவேலுக்கும் பயங்கரமாக ஃபீலிங் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.